நான் ஹிந்தி ஸ்டேட்ஸ் இருக்கு நிறையா. தமிழ்நாடு மட்டும் இல்லை, மகாராஷ்டிரா நான் ஹிந்தி ஸ்டேட் தான், பெங்கால் நான் ஹிந்தி ஸ்டேட் தான், பஞ்சாப் நான் ஹிந்தி ஸ்டேட் தான். ஆனால் யாருக்குமே இந்தி இவ்வளோ பெரிய ஆபத்தா வரும்னு தெரியலையே. இன்னைக்கு மகாராஷ்டிரா சிஎம் பதறாரு, எங்க மராத்தியை விட்டு தர மாட்டோம் விட்டு தர மாட்டோம்னு பதறுகிறாரு. ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக ஒரு பிஜேபி தலைவர் பேசுறாரு, பிஜேபி சிஎம் தேவேந்திர பட்னாவிஸ், எங்க மராத்தி மொழி அழிஞ்சிருச்சு அப்படின்னு. இந்த விழிப்புணர்வு 1938 தமிழ்நாட்டில் இருந்ததே, மராத்தியில இல்ல, குஜராத்திட்ட இல்ல, பெங்காலிட்ட இல்ல. இப்பதான் அங்க எட்டி பார்த்துருக்கு. ஆஹா, இந்தி வந்து தாண்டா நம்ம சினிமா, இலக்கியம், நம்மளுடைய பண்பாடு, நம்முடைய தனித்துவம், கலாச்சாரம், நம்முடைய அடையாளம், அற விழுமியங்கள் எல்லாத்தையும், நம்ம மொழிக்கான எல்லாத்தையும் அழிச்சிட்டு இந்தி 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 கொண்டு வந்துட்டாங்களே. அதனாலதான் இந்திக்காரனா பார்த்து அங்கே மகாராஷ்டிராவில் அடிச்சாங்க. அங்க வந்து அரசியல் ரீதியா எதிர்கொள்ள முடியல இந்த ஆதிக்கத்தை. அவன் உடனே கம்பெடுத்து அடி அப்படிங்கிற அந்த அரசியலை நோக்கி போனான். ஆனா இங்க பெரியார் என்ற தடி அதை அரசியல் பூர்வமாக இந்தி எதிர்ப்பு என்ன என்ன ஏன் இந்தியை எதிர்க்கிறோம்? இந்தியை எதிர்க்கிறதும் இந்துத்துவத்தை எதிர்க்கிறதும் ஒண்ணு, இந்தியை எதிர்க்கிறதும் பார்ப்பன எதிர்ப்பும் ஒண்ணு, இந்தியை எதிர்ப்பதும் வடவர் ஆதிக்கமும் ஒண்ணு. நம்ம பேசுற முற்போக்கு அரசியல் அனைத்தும் இந்திய எதிர்ப்புல இருக்குங்கிறாங்க. நீ வெறுமனே அது ஒரு மொழி திணிப்பு எதிர்ப்பு அரசியல் மட்டும் இல்ல, அதுல இந்த இந்தியா புகுத்துகின்ற எல்லா ஆதிக்க கூறுகளும் இந்தியில இருக்கு.